நம்மால் முடியும், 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 நம்மால் முடியும், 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 முடியும். நம்மால் முடியும்.
புதிய தலைமுறையின் நம்மால் முடியும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்க தொல்லியல் ஆய்வுக்கு உட்பட வேண்டிய ஒரு குளம் ஒன்றை திருப்பத்தூர் மாவட்டம் வடச்சேரியில் நாம் கண்டோம். அந்த குளத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பதோடு குப்பைகள் புதரோடு மண்டியிருந்த நிலையை மாற்ற யாரெல்லாம் ஒன்று கூடினர், எவரெல்லாம் உதவிக்கு கரம் கொடுத்தனர், மாற்றத்தின் செயல்பாடுகளை பதிவாக பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வடசேரி கிராமம்.
வடச்சேரி கிராமம் அப்படின்றது வந்து முதல்ல வந்து வடநகர்னு இருந்தது, அடுத்தது வந்து வடபுரின்னு இருந்தது. இன்றைக்கி வந்து ஊர் பேர் வந்து வடச்சேரி. அதுக்கு அடுத்தது நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, இது வந்து தேரோடும் வீதி, அகலமான வீதி. அது வந்து ஒரு பிளான்டு வில்லேஜ்னு வந்து சொல்லலாம்.
பாலாற்றை நம்பியே நீராதாரம் இருந்து வரும் இந்த கிராமத்தில் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த குளம் ஒன்று உள்ளது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த குளம் சதுர வடிவமைப்பில் கற்களால் கட்டப்பட்டு வரலாற்று சிறப்பு உடைய குளமாக ஆராய்ச்சியாளர்களால் கருதப்படுகிறது.
அந்த குளம் வந்து நாங்கள் இத்தனை நாளாக அதனுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சிக்கல. ஆனால் வந்து ஒரு ஏழு எட்டு வருடத்துக்கு முன்னாடி வந்து தூய நெஞ்ச கல்லூரியிலேருந்து திரு மோகன்காந்தி அவர்கள் வந்து பார்த்துட்டு, இது வந்து ஒரு சிறப்பு மிக்க குளம், இது வந்து எப்படியும் வந்து நூறு வருடத்துக்கு மேலாக வந்து இருக்கும், இதை வெட்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சித்திரமெல்லாம் இருக்குது. அவர் சொன்னப்புறம் தான் வந்து எங்களுக்கே தெரியுது வந்து அதில் வந்து சித்திரங்கள் இருக்கிறத வந்து நாங்கள் அது வரையும் வந்து கவனிக்கலை.
பல்லவர்கள், சோழர்கள், ராஷ்டிரகூடர்கள், விஜயநகர பேரரசர், சம்புவராயர், நாயக்கர்கள், மராட்டியர்கள், ஆற்காடு நவாப்கள், கர்நாடக மற்றும் ஆங்கிலேய நவாப்கள், பிஜப்பூர் சுல்தான் போன்ற பல்வேறு அரச பரம்பரைகளால் ஆட்சி செய்யப்பட்ட இடம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட பகுதியாகும். தற்போது நாம் பார்த்த இந்த வடசேரி கிராம குளமும் கூட நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
இந்த பகுதிக்கு நிறைய முறை நான் வந்துன்னு போயிட்டு இருந்தேன். நான் சித்த மருத்துவத்துக்காக மூலிகைகள் தேட போகும்போது இந்த குளங்களை கண்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது நான்கு சுமார் நான்கு நிலைகளாக பகுக்கப்பட்டு இருக்குது. ஐம்பத்தொடி ஐம்பத்தொம்பது அடி அகலமும் பதினைந்து அடி ஆழமும் கொண்டதாக இருக்குது. குளத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு அழகான வட்ட வடிவமான கிணறு அமைந்துள்ளது. தெற்கு பார்த்தது போல் வந்து இந்த படிக்கட்டுங்கள்லாம் அமைந்துள்ளது. படிக்கட்டுக்கு பக்கத்தில் வந்து சித்திரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது.
அப்படி பொறிக்கப்பட்டிருக்கும் போது என்ன இந்த மாதிரி இருக்குது, பாலடைஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மிகுந்த மன உளைச்சலாக ஏற்பட்டு ஒரு சில ஆசிரியர் பெருமக்களுக்கு மோகன்காந்தி ஐயா அவர்களுக்கெல்லாம் கூறினேன்.
வள்ளுவர் மிக அழகாக குளங்களை பற்றி சொல்லும்போது ஒரு இடத்தில் பதிவிடுவார். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்று சொல்வார். ஊர் பொதுவில் இருக்கக்கூடிய கிணறானது, குளமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்திலும் அது நீரை கொடுத்து காக்கக்கூடிய ஒரு பணியை செய்கிறது என்று. அதுபோல இந்த ஊருடைய மைய பகுதியில் இந்த குளமானது இருந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் வடசேரி ஊரானது விஜயநகர காலத்தில் இருந்தே கட்டமைக்கப்பட்ட ஒரு ஊராக தெரிகிறது.
வடசேரி கிராமத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட தண்ணீர் பஞ்சம் காரணமாக ஊரே வறட்சியில் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் சிற்ப குளத்தினுள் கிணறு வெட்டி ஊருக்கே தண்ணீரை கிராமத்தினர் தந்ததாக நம்மிடம் பகிர்ந்தனர்.
ரொம்ப வறட்சியான காலத்தில் கூட அந்த குளத்துல வந்து தண்ணி இருந்து அப்போ தான் வந்து அந்த கிணறே வந்து அமைச்சது. நாங்கள் த வறட்சியான காலத்தில் கூட தண்ணி வந்து கொடுத்துட்டு இருந்தது. அந்த காலத்தில் வந்து அது விவசாய நிலத்துக்கு பயன்படுறால ஏற்றம் இறைச்சி வந்து அதை வந்து செஞ்சுருந்தாங்க. அங்கே வந்து விநாயகர் கோயில் வந்து இருக்குது, பக்கத்துலேயே தான் வந்து பள்ளி வந்து இருக்குது.
குளத்தில் நீர்வாழ் உயிரினங்களான மீன், ஆமை போன்றவற்றோடு வாழ்வியல் சார்ந்த சிற்பங்களும் படிக்கற்களில் செதுக்கி இருந்தது. ஆனால் இப்படி சிற்பங்கள் இருக்கிறது என்று சொல்லி தேடி பார்க்க வேண்டிய சூழலில் குளம் இருந்தது. இத்தகைய சிறப்பு மிக்க குளம் இன்று கோவிலோடு இருந்தும் யாரும் பராமரிப்பதில்லை என மக்கள் வேதனைப்படத்தான் செய்தனர். இந்த குளத்தை சீரமைப்பது என்பது தண்ணீரின் அவசியத்தை மட்டும் உணர்த்துவதோடு மட்டுமின்றி வரலாற்று நிகழ்வுகளையும் நமக்கு பாடமாக்கும் செயலாக இருக்கும் என்பதால் ஆம்பூர் வாணியம்பாடி பகுதி தன்னார்வ குழுவினர்களை இந்த களப்பணிக்கு அழைத்தோம்.
இன்றைக்கி மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வடச்சேரி என்ற கிராமத்தில் நம்ம விநாயகர் கோயில் அருகாமையில் இருக்கிற குளத்தை வந்து தூர்வாரத்துக்கு புதிய தலைமுறை ச இதில் நம்மால் முடியும் குழு வந்தாங்க. இன்றைக்கி அவங்களோட நாங்களும் இணைஞ்சு கூட வந்து நாலஞ்சு அந்த அறக்கட்டளைகள் இணைந்து இன்றைக்கி இந்த பணி வந்து மேற்கொண்டிருக்கோம்.
வாணியம்பாடியைச் சேர்ந்த ஏ பி ஜே கலாம் அறக்கட்டளை, வேர்கள் அமைப்பினர், வடசேரி ஊராட்சி மன்ற நிர்வாகம், ஆம்பூர் உணவு வங்கி அறக்கட்டளை, தன்னார்வலர்கள் ஆகியோர் ஒன்று கூடி தங்களை பற்றிய அறிமுகத்தோடு இந்த சித்திரக்குளம் சீரமைப்பு பணியை செய்திட தயாராகினர். ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், மாதனூர் ஒன்றிய குழு தலைவர் சுரேஷ், ஊராட்சி மன்ற நிர்வாகத்தினர் என மக்கள் பிரதிநிதிகளின் ஒத்துழைப்போடு சித்திரக்குளம் சீரமைப்பு பணியை தொடங்கினோம்.
தன்னார்வ குழுவினர் ஒவ்வொரு பகுதியாக பிரித்து கொண்டு பணிகளை தூய்மைப்படுத்த ஆரம்பித்தனர்.
இந்த நம்மால் முடியும் நிகழ்ச்சி மூலம் இந்த வடச்சேரியில் ஒரு குளத்தை சீரமைக்கிறதுன்றா நாங்கள் தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த தகவல் தெரிஞ்சு நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். வந்து பார்த்ததில் இந்த குளம் வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களாக பாலடைஞ்சு சீரமைக்காமல் முள் புதரம், டீ கப்பு, பேப்பர், கண்ணாடி பாட்டில் எல்லாமே இருந்தது. இந்த நிகழ்ச்சி மூலமாக சீரமைத்து பல்வேறு தொண்டு நிறுவனங்களும் வந்திருந்தாங்க. இந்த நிறுவனங்களும் கூட நாங்களும் ஒன்றா சேர்ந்தோம். ஆளுக்கு ஒரு பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம் அந்த வேலையை. ஆளுக்கு ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு அந்த மரங்கள் வெட்டுறது, சிறு சிறு செ செடியெல்லாம் வளர்ந்துருந்தது, அந்த செடி வெட்டுறது, முட்கள்லாம் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டோம். கடப்பாரை, மண்வெட்டி எல்லாத்தையும் பொருள் நாங்களே கொண்டு வந்திருந்தோம்.
இந்த அரிய குளத்தை, சித்திர குளத்தை தூய்மை பணிக்காக நாங்கள் எல்லாம் வந்தோம். எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தோம். எங்கு பார்த்தாலும் புல்லு புதர்களாக மண்டி இருந்துச்சு. பார்ப்பதற்கே இந்த குளத்துடைய முகவரியே தெரியல. அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த குழுவின் சார்பிலே எல்லாருமாக ஒன்றிணைந்து இந்த களப்பணி ஆற்றினோம்.
புதிய தலைமுறையினுடைய நம்மால் முடியும் என்ற டீமில் நாங்கள் இன்றைக்கி செயல்படுறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. அதுக்கு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தின் ப புதிய தலைமுறையினுடைய செய்தியாளர் திரு இமான் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டிமேஷன் கொடுத்தாரு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்தை வந்து பார்க்கும்போது எங்களுக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய குளம் பழுதடைஞ்சு ப பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு.
வந்து ஆம்பூர் உணவு வங்கி அறக்கட்டளையிலேருந்து ஒரு ஆறு பேர் வந்திருக்கோம். ஆம்பூர் உணவு வங்கி அறக்கட்டளைன்றது பார்த்திங்கன்னா தினமும் பார்த்திங்கன்னா மதிய வேளையில் கண்ணு தெரியாதவங்க, கை கால் இல்லாதவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோட்டில் உட்காந்துருக்கோம், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மதிய உணவு வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து இரவு வேலை உணவும் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வடச்சேரி கிராமத்திலிருந்து அந்த குளம் தூர்வாரத்துக்காக வந்து அழைப்பு வந்திருந்தது. காலையில் சுமார் வந்து ஒரு ஒன்பது மணி அளவில் இந்த வந்து பணி தொடரப்பட்டது. ஸோ இந்த பணி பார்த்திங்கன்னா இன்னும் சுமார் எழுபதுலேருந்து எண்பது பேர் வந்து இந்த சு தூய்மை பணிக்காக வந்து கலந்து கொண்டோம்.
சிற்பங்கள் உள்ள குளம் என்பதால் அதனை வியந்து பார்த்த தன்னார்வலர்கள் அதனை சேதப்படுத்திடாத வண்ணம் தூய்மைப்படுத்தி கொண்டு இருந்தனர். தூய்மை பணியை செய்து கொண்டிருக்கும் தன்னார்வலர்களுக்கு சிறுவர்கள் தண்ணீர் கொடுப்பது, தேநீர் வழங்குவது என தொண்டுள்ளத்தோடு சேவையாற்றினர்.
இந்த கிராமத்தில் இருக்கிற இந்த குளத்துக்கு வேலை செய்கிற ரெடி பண்ணுறதுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து நிறைய குப்பை, நிறைய மண், நிறைய செடி கொடி எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இது நல்லாயிருக்கு இந்த குளம். இதில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வேர்கள் அறக்கட்டளை மூலியமாக நான் வந்திருக்கிறேன்.
இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த சித்திரக்குளம் வந்து செடி கொடி மதுபாட்டில்கள் ரொம்ப சமூக சீரழிக்கப்பட்டு ரொம்ப கொடுமையான நிலைமையில இருந்துச்சு.
இதற்காக புதிய தலைமுறை எடுத்த நம்மால் முடியும்ன்ற ஒரு பெரும் முயற்சியில் எங்களையும் கூப்பிட்டாங்க, வந்து செய்யலாம் வாங்க, சேர்ந்து செய் செய்வோன்னு.
சில மணி நேரங்களில் களைச்செடிகள் அகற்றப்பட்டு குளம் தூய்மை அடையத் தொடங்கியது. தண்ணீர் வரத்து கால்வாய் இல்லாத இந்த குளத்திற்கு மழை நீரும் பாலாற்று நீரோட்டத்தின் போது ஏற்படும் ஊற்றும் தான் தண்ணீர் நிறைந்திட காரணம் என்பதால் படிகளில் படிந்துள்ள மண் துகள்களையும் சீரமைத்தனர்.
இந்த இதில் ஒரு காவா வருது. அங்கே முன்ன தலைக்கான்னு ஒரு காவா இருக்குது. அது நேராக இந்த ஊர் மேலே தான் வருது. அது அந்த த காவாயில் தண்ணி ஜவுறு வரும். தண்ணி ஏறிச்சுன்னா இது ஃபுல்லாகிடும். இது நல்லா இருக்கும். தண்ணி ஊர் ஜனம் பசங்கள்லாம் வந்து குளிப்பாங்க அதுலேயே.
ஊராட்சி நிர்வாகம் ஏற்பாடு செய்த தூய்மைப் பணியாளர்களின் ஒத்துழைப்போடு குளத்தினுள் இருந்த குப்பைகள் வாகனத்தின் மூலம் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட நான்கு டிராக்டர் அளவு குப்பைகளை தன்னார்வலர்கள் ஒன்றாய் சேர்ந்து அப்புறப்படுத்தினர்.
திருவொளி ஒன்றை பிரித்து இரு கரம் சிறகாய் விரித்து ஒரு குடை கீழே திரள்வோம். நம்மால் முடியும், நம்மால் முடியும், நம்மால் முடியும், நம்மால் முடியும்.
அனைத்து தன்னார்வலர்களும் ஒன்றாகச் சேர்ந்து வரலாற்று சிறப்புமிக்க சித்திர குளத்தை தூய்மை செய்தனர். தூய்மைக்கு பின் சிற்பங்கள் தெளிவாக தெரிய ஆரம்பித்தன.
இந்த குளத்துக்குள்ள எத்தனையோ கற்கள்ல சிற்பங்கள்லாம் இருந்ததெல்லாம் பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டோம். அடட, இந்த அரிய வரலாற்று குளத்தை சிற்பம் செய்வதற்கு நாங்கள்லாம் வருகின்றிருக்கும் போது எங்களுக்கு உள்ளபடியே இந்த புனிதமான பணியை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதாக கருதி மகிழ்ச்சி அடைஞ்சோம். இது போன்ற நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு எங்கள் கல்லூரி மாணவர்கள் என்னாலும் தயாராக இருக்கிறோம்.
எல்லாருக்கூடயும் ஒரு வேலை செஞ்சதில் ஒரு சந்தோஷம் கிடைச்சது. நாமளும் ஒரு சேவை செய்கிறோம், பணிபுரிகிறோம், பழைய ஒரு வரலாற்று சிற்பமிக்க ஒரு குளத்தை வந்து சீரமைக்கிறோம் அப்படின்ற நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இடையில புதிய தலைமுறை மூலமாக சிற்றுண்டிலாம் கொடுத்தாங்க. நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே எல்லார் கூட வேலை செய்யும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுட்டு இருந்தோம்.
வடச்சேரி சிற்பக்குளத்தில் தூய்மைப் பணியை செய்தபோது இந்த குளத்தின் பெருமையையும் வரலாற்றையும் அனைவரும் அறிந்து கொள்ள திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி பேராசிரியர் மோகன்காந்தி அவர்களும் நம் குழுவினருக்கு குளத்தினை பற்றி எடுத்துரைத்தார்.
அந்த சிற்பங்கள், கல்லிலேயே செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்கள், பாம்புருவம், ஆமை உருவம், மீன்களின் உருவம், ஒரு மனிதனுடைய தனி தலை, அதனோடு முதலைகளுடைய உருவம், ஆண் பெண் உறவு கொள்ளக்கூடிய ஒரு உருவம் என்று ஏராளமான வடிவங்களில் இந்த குளத்தை சுற்றிலும் படித்துறைகளில் ஆங்காங்கே இருக்க படித்துறை வந்து ஒரு மூன்று நிலையாக பகுத்து இருக்கிறாங்க. அந்த கற்களில், கருங்கற்களில் இந்த சிற்பங்களை வடித்திருக்கிறார்கள். பிறகு இந்த குளத்துடைய மேற்கரையில் பார்த்தோம்னாக்கா கிழக்கு பார்த்தபடி கோயில் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்தில் இரண்டு நடுகற்கள் இருக்கின்றன. இரண்டுமே விஜயநகர காலத்து நடுகற்கள், இரண்டுமே உடன்கட்டை சதி நடுகற்கள் என்று சொல்வோம். அந்த வகையான நடுகற்கள். அதாவது இந்த பகுதியில் அரசர்கள் காலகட்டத்தில் மிகப்பெரிய போர் ஒன்று நடந்திருக்கிறது. அந்த போரில் தன்னுடைய நாட்டை கா காத்து உயிர் விட்ட வீர மறவர்களுக்கு இங்கே நடுகற்களை எடுத்திருக்கிறார்கள். அந்த வீரன் கைகளிலே பெரிய வாளையும் குறுவாள் ஒன்றையும் ஏந்திய கோலத்தில் நிற்க, அந்த பெண் ஒரு செண்டு போன்ற ஒரு மலரை கையில் பிடித்து கொண்டு இடது கையில் கற்குடம் ஒன்றை தாங்கிய கோலத்தில், இது உடன்கட்டை ஏறியதற்கான ஒரு அடையாளம். அந்த கோலத்தில் இரண்டு நடுகற்களும் உடன்கட்டை சதிகற்களாக நிற்கின்றன.
புதர் சூழ்ந்து வரலாற்றை புதைத்திடாமல் சீரமைப்பு பணியின் மூலம் ஊராரே வியந்து வார்த்திட வைத்த தன்னார்வ குழுக்களின் செயல்பாடுகள்தான் இத்தகைய மாற்றத்திற்கு காரணம்.
அவ்வளோ மோசமான இருந்த குளத்தை வந்து இன்றைக்கி வந்து புதிய தலைமுறையை சேர்ந்த நம்மால் முடியும்ன்ற குழுவினர் வந்து அதெல்லாம் வந்து தூய்மைப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க வேண்டுகோளும் விட்டுத்தாங்க, வேற ஒன்றும் இல்லை, இந்த குளத்தை வந்து நீங்கள் இப்படியே வந்து நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொன்னாங்க. அவங்களுடைய நல்ல கருத்தை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். அவங்க அடுத்த ஆண்டு வரும்போதும் இது வந்து இந்த குளம் இப்படியே இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து எங்களால் முயற்சியை கண்டிப்பாக வந்து செய்வோம்.
தண்ணீரை சேமித்து மக்களுக்கு பயன்படும் இந்த வடச்சேரி சித்திரக்குளமானது நமக்கு வரலாற்றையும் எடுத்துரைத்தது. தன்னார்வ குழுவினரோடு தூய்மை பணியாளர்கள் முதல் உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று அனைவரும் இந்த மாற்றத்தை உருவாக்கியுள்ளனர். இனி உள்ளூர் மக்கள் நம்மால் முடியும் என குளத்தை பாதுகாத்திட நம் குழுவின் ஒத்துழைப்பும் தொடர்ந்து இருக்கும்.
நம்மால் முடியும்.